எல்லாம் லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டாச்சா எல்லோரும்? வாங்க, புதுசாக வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. Welcome to my channel. யார் ஃபஸ்ட் லைக் ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்க்கலாம் வாங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. ஹாய், வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க, லைக் பண்ணிக்கங்க. சுடிதார் பாவாடை சொல்லியிருக்கீங்க. Okay sister, okay okay, like பண்ணுங்கள். பட்டு புடவை, பட்டு சேலை, தாவாணி. சிஸ்டர் லைக் பண்ணிக்கங்க. சட்டை, பனியன். சிஸ்டர் அது ஜட்டி இல்லை, வேட்டி. நைட்டி சொல்லியிருக்கீங்க. Okay sister, okay okay, like பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்க சிஸ்டர், லைக் பண்ணுங்க. ஹாய் நீலாவதி சிஸ்டர், வாங்க வாங்க, welcome to my channel. Like பண்ணிங்க நீலாவதி சிஸ்டர், பிரியா சிஸ்டர், ரெண்டு பேருமே லைக் பண்ணுங்க. லைவ் ஜீரோவில் தான் இருக்குது. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? மதியம் சாப்பிட்டீங்களா? ஹாய், புதுசாக வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. லைவ் பிடிச்சிருந்தா சூப்பர் சாட் பண்ணுங்க.
யார் லைவ்ல இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க. கோமதி சிஸ்டர் வாங்க வாங்க. லைக் போட்டாச்சா? Okay sister, okay okay, thank you. யார் லைக் போடல தெரியல. நீலாவதி சிஸ்டர், நீங்கள் லைக் போட்டிங்களா? செல்வராஜ் சிஸ்டர், நீங்கள் லைக் போட்டிங்களா? யார் லைக் பண்ணுங்க? யாரோ ஒரு லைக் பண்ணாத விட்டீங்க பாருங்க.
ராவணனுக்கு
சித்திரை பிரியா சிஸ்டர், நீங்கள் லைக் போட்டிங்களா? Okay sister, okay okay. Neelavathi sister like போடலையோ? ரெண்டு பேரில் யாரோ லைக் போடல, லைக் போடுங்க. Okay sister, okay sister. ரெண்டு பேருமே போட்டாச்சா? எனக்கு ரெண்டு லைக்கு தான் காமிக்குது, அதான் சிஸ்டர் கேட்டேன். Okay sister, okay okay. Wait பண்ணுங்க, அடுத்த கேள்விக்கு போகலாம். கோமதி சிஸ்டர் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. அவங்க முடிச்ச உடனே அடுத்த கொஸ்டின் போகலாம். வெயிட் பண்ணுங்க. மூணாவது லைக் காட்டுது. உங்களுக்கு மூணு லைக் காட்டும் சிஸ்டர், எனக்கு ரெண்டு தான் காமிக்குது. எப்பயுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று காமிக்கும், எனக்கு எக்ஸ்ட்ரா கம்மி காமிக்கும். இப்போதான் எனக்கு மூணு காமிக்குது. புல்லட் சொல்லியிருக்கீங்க. Okay sister, okay okay. Splendid Hema sister வாங்க வாங்க. Welcome to my channel. மதியம் சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணுங்க ஹேமா சிஸ்டர், லைக் பண்ணுங்க. நான் எது குலைக்கணுமே தெரியல. Okay sister, Nila sister, okay okay. Apache சொல்லியிருக்கீங்க. இந்த நாயை ராமர் சொல்லிட்டீங்க. கிளம்மர். Okay okay super. Message முடிச்சுட்டோங்க, wait பண்ணுங்க, அடுத்த கொஸ்டின் போகலாம். ஹாய், வாங்க வாங்க ஜமுனா சிஸ்டர் வாங்க, லைக் பண்ணுங்க. ஷியாமா சிஸ்டர் லைக் போட்டாச்சா? புதுசாக வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க. அப்பாச்சி சொல்லியிருக்கீங்க. Okay okay. எங்கது கோமதி சிஸ்டர் இருக்கீங்களா? கோமதி சிஸ்டர் இருக்கீங்களா? இந்த நாயை. ஷியாமா சிஸ்டர் லைக் போட்டிங்களா? ஜமுனா சிஸ்டர் நீங்கள் லைக் போட்டிங்களா? லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சும்மா ஒரு கடி ஜோக் பண்ணலாம் வாங்க. 2025இல் உலகம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். 2026இல் உலகம் எப்படி இருந்துச்சு? ஹாய் அண்ணா, லைவில் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. 23 பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக என் சேனலுக்கு யாரும் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Like done. Okay sister, okay okay, thank you thank you. Churidar, பாவாடை, புடவை. புதுசாக லைவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தாவாணி சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சட்டை, ஓகே ஓகே. சிஸ்டர் அது வேஸ்ட்டு, எல்லாருமே அதுதான் கமெண்ட் பண்ணுறீங்க. அது வேட்டி வேட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நைட் சொல்லியிருக்கீங்க. Okay sister, okay okay, correct answer.
இன்னும் கணக்கு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். Neelavathi sister, Priya sister, Gomathi sister, wait பண்ணுங்கள். இன்னும் கணக்கு ஒன்று இருக்குது, கணக்கு இருக்குது, கடி ஜோக்கு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தால் சொல்லுங்கள், விடுகதை போடுறேன், பதில் சொல்லலாம். இது எல்லாம் முடிஞ்ச பிறகு விடுகதை சொல்கிறேன், விடுகதைக்கு ஆன்சர் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. Panguni, Margazhi, Karthigai, Avani. அதான் சிஸ்டர் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸ் இருக்குது, இன்னும் மேக்ஸ் இருக்குது, கடி ஜோக்கு இருக்குது. ஃப்ரீயாக இருந்தால் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் நான் விடுகதை கேட்குறேன். எல்லாம் முடிஞ்ச பிறகு விடுகதை கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லலாம். ஆடி, ராமனுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 36 பேர் லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. ஐப்பசி ஐப்பசி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome to my channel. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடோ எப்பா இந்த நாய். ஜமுனா சிஸ்டர், நாய் இருக்குது எங்கள் வீட்டில், பிடிச்சின்னு போகிறீங்களா? இந்த நாய் தொல்லை தாங்கவே முடியல. ஒன்றுக்கு வந்து 1380. Okay sister, first answer correct. ராமனுக்கு சீதை Okay sister, okay okay. ரெண்டாவது தப்பு சிஸ்டர், தப்பு. Neelavathi sister. Oh correct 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 correct. நீங்கள் ரெண்டாவது பண்ணியிருக்கீங்களா? Okay sister, okay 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 sister, correct answer, correct answer. Okay okay sister, okay. 515. Okay okay. அப்புறம் 224. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன லைவ்ல இருக்கீங்களா? வாங்க. தமிழழகு லைவ்ல இருக்கியா? Jamuna sister. Okay sister, okay okay.
Okay, super sister Jamuna sister, super super. Okay sister, okay okay. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அனுப்புகிறீங்க. Okay okay Jamuna sister, super super. சூப்பராக போட்டிருக்கீங்க. Super sister, brilliant brilliant. Jamuna sister ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக என்ன லைவ்ல இருந்தால் வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீலாவதி சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லை அடுத்தது போகலாமா சிஸ்டர்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 32 பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நாய் அலுப்புல தாங்க. நீலா சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையா சிஸ்டர்?
Okay bye sister. என்னாச்சு சிஸ்டர்? என்னாச்சு? ஏன் போகிறீங்க? என்னாச்சு? ஹாய் வாங்க பிஸி. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜமுனா சிஸ்டர் இருக்கீங்களா? லைக் பண்ணிட்டேன். Okay okay, thank you. Jamuna sister, இல்லை விடுகதை கேட்கவா? ஃப்ரீயாக இருந்தால் ஆன்சர் பண்ணுறீங்களா? இல்லை ஒர்க்காக இருக்கா? கோமதி சிஸ்டர் இருக்கீங்களா? ஹாய் வாங்க, எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் மாலை வணக்கம். புதுசாக வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 48 பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் லைக் பண்ண மாதிரி தெரில. நான் லைவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே, ரொம்ப நன்றி. என்னோடய லைக் வந்து சப்போர்ட் பண்ணீங்க எல்லோருக்கும். நைட்டு அப்படியே இந்த லைவை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். எல்லோரும் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவ் ஆஃப் பண்ணிடுறேன். யாரும் லைவ் போகிற மாதிரி தெரியல.